இப்போ மரண படுக்கையிலேருந்து ஒரு மனுஷனை எழுப்புறதுக்காக ஆண்டவர் என்னை புறப்பட பண்ணினார். அந்த கிராமத்தை சந்திக்க உதவி செய்தார். அந்த குடும்பத்தை சந்திக்க உதவி செய்கிறார். நான் போயிட்டு அந்த குட அந்த அவரை பார்க்கும்போது ரொம்ப மனநல பாதிக்கப்பட்டு அவர் பேச முடியாமல் இருந்தார். நம்ம ஒரு அந்த நிமிஷம் பேசுவார், அடுத்த செகண்டு அந்த பேச்சை மறந்துடுவார். அவங்க ஒய்ஃபுக்கிட்ட கேட்டேன், இவருக்கு ஜெபிக்கலாமா அப்படின்ட்டு. ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நானும் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஜெபிக்கும்போது நாளடைவில் அவர் கொஞ்சம் கொஞ்சம் சுகமாயிட்டு வந்தார். கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க அவங்க ஒய்ஃபு. சரி போயிட்டு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி நானும் ஜெபம் பண்ணி அனுப்பிச்சேன். போயிட்டு பார்த்துருக்காங்க. டாக்டர் சப்ஜெக்ட் வந்து மனநல பாதிக்கப்பட்டு அந்த மூளை வந்து அப்படியே சுருங்கி போயிருக்குது அப்படின்னு டாக்டர் சப்ஜெக்ட்டு. நான் போயிட்டு நான் வாரத்துக்கு ஒரு முறை போவேன் முதல்ல. அதுக்கடுத்த நாள் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை போயிட்டு பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு வரு- வருவேன். இந்த ரிசல்ட்டு வந்த உடனே நான் ஜெபம் பண்ணிவிட்டு அவரை எக்ஸசைஸ் பண்ணணும், கை காலெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர் சொன்னார், அது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு ஜெபம் பண்ணுவேன். குடும்ப காரியங்களை சரிப்படுத்து அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். நான் சாதாரண போக மாட்டேன், ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டு தான் போவேன். ஒரு மணி நேரம் முட்டி போ முட்டி போட்டுட்டு ஜெபம் பண்ணிட்டு போவேன். ஆண்டவர் பேசுவார், என்னோடு கூட பேசுவார். நான் சொல்லி போவேன், ஆண்டவரே நான் என் சுயமாக செயல்படாதபடிக்கு நீங்கள் என்னை வழி நடத்துங்க. சொந்தக்காரனாக அல்ல, அண்ணன் மகனாக அல்ல, மாமன் மகனாக அல்ல, உம்முடைய பணியாளனாக நான் உம்முடைய வேலை செய்ய எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போவேன். ஆண்டவர் தக்க ஆலோசனை கொடுப்பார். அவர்களுக்கு ஜெபம் பண்ண பண்ண அவங்களுக்கு சொல்லுவேன் நான், இந்த மாதிரி செஞ்சால் நான் நான் ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார், நீங்கள் விசுவாசிக்கணும், உங்கள் நீங்கள் உங்கள் நம்பிக்கை நீங்கள் எவ்வளோ நம்பிக்கை நம்புறீங்களோ அவ்வளோ ஆண்டவர் சுகப்படுத்துவார். உங்கள் நம்பிக்கை எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ நம்பிக்கை ஆண்டவர் சுகப்படுத்துவார் அப்படின்னு சொல்லுவேன். சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்துடுவேன். மறுபடியும் அடுத்த நாள் டெய்லியும் போக ஆரம்பிச்சேன். போயிட்டு ஜெபம் பண்ணுவேன். அவருக்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவேன். நட அவர் கையை பிடிச்சி நட பார்த்துவேன். நட கூட சரியாக முடியாது. ஒரு ஆள் பிடிச்சி நடு நடுக்கணும். ஒரு ஆள் நான் பிடிச்சிட்டு அப்படியே நடு நடுப்பாழ்த்துவேன். பண்ணிவிட்டு மாச ஜ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு ஜெபம் பண்ணிவிட்டு வரு வருவேன். மறுபடியும் அடுத்த முறை போகும்போது அவங்க பிள்ளை அவருக்காக மாத்திரமல்ல, அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுவேன். அவர் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சொல்லி ஜெபம் பண்ணுவேன். அப்படியே சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவுடைய கண்ணில் கண்ணு தண்ணி வரும், தண்ணி வந்துட்டு வந்து கொண்டே இருக்கும்.